அந்த பெண்ணின் 5 பவுன் தாலி சங்கிலி அப்படியா கடலுக்குள் விழ வேண்டும்? திருச்செந்தூர் கடற்கரையில் ஒரு ஓரமாக நின்று கடலில் குளித்துக் கொண்டிருந்தார் அந்த பெண். ஏதோ ஒரு நொடியில் அவர் அணிந்திருந்த 5 பவுன் தங்க தாலி எப்படியோ அவரையும் அறியாமல் கழுத்திலிருந்து நழுவி கடலுக்குள் விழுந்து விட்டது. ஓ என்று கத்தினார் அந்த பெண். என்ன செய்வதென்று தெரியாமல் பதறி துடித்தார் அருகில் நின்றிருந்த கணவர். திண்டுக்கல்லிலிருந்து அவர்கள் திருச்செந்தூர் கோவிலுக்கு சாமி கும்பிட வந்திருந்தார்கள். தாலியை பறிகொடுத்த அந்த பெண்ணின் பெயர் அங்கையர்கண்ணி. அவரது கணவர் மதுசூதனன். கோவிலுக்கு போவதற்கு முன்பு கடலில் நீராடிவிட்டு போகலாமே என்று நினைத்தார்கள். இருவரும் கடலுக்குள் இறங்கினார்கள். ஆனால் இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் என்று அவர்கள் எதிர்பார்க்கவே இல்லை. இவர்கள் எழுப்பிய கூக்குரலை கேட்டு அருகில் நின்ற அனைவரும் ஓடி வந்தனர். என்னம்மா ஆச்சு என்று கேட்க, 5 பவுன் தாலி கடலுக்குள் விழுந்துடுச்சுங்க என்று மூச்சரைக்க அந்த பெண் சொல்ல, அடுத்த நொடியே அந்த பதட்டமும் பரபரப்பும் அங்கே நின்றிருந்த அத்தனை பேரையும் தொற்றிக்கொண்டது. அந்த பெண்ணின் 5 பவுன் சங்கிலியை தேடும் முயற்சியில் அனைவருமே தீவிரமாக ஈடுபட்டார்கள். நேரம் ஆக ஆக கரையில் தேடிக்கொண்டிருந்தவர்களின் நம்பிக்கை படிப்படியாக குறைந்து கொண்டே வந்தது. கடல் அலைகளின் சீற்றமும் கூடிக்கொண்டே போனது. அவ்வளவுதான், இனி அந்த தாலி சங்கிலி கிடைக்க வாய்ப்பில்லை என்று சொன்னதும் அந்த பெண் தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தார். அருகில் நின்ற கணவனும் கூட கண் கலங்கினார். இருவருமே கலங்கியபடி புலம்பினார்கள். ஏற்கனவே குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், அதற்காகத்தான் திருச்செந்தூர் கோவிலுக்கு வந்தோம். வந்த இடத்தில் இப்படி ஒரு பிரச்சனை. மதுசூதனன் தன்னுடைய கண்களை துடைத்தபடி தன் மனைவியை பார்த்து சொன்னார், எங்கே போனாலும் நம்முடைய விதி நம்மை விடுவதில்லை. சரி வா, நாம் ஊருக்கு புறப்படலாம் என்று. அங்கையர்கண்ணி இன்னும் அதிகமாக அழுதபடி, மாட்டேன், என்னுடைய தாலி கிடைக்கும் வரை யார் என்ன சொன்னாலும் நான் இந்த இடத்தை விட்டு நகர மாட்டேன் என்று அந்த பெண்ணின் மன உறுதியைக் கண்டு அங்கு நின்றிருந்தவர்கள் ஆச்சரியப்பட்டு போனார்கள். அந்த நகை கடலுக்குள் விழுந்து பல மணி நேரம் ஆகிவிட்டது. அந்த தாலியை எந்த அலை எங்கே கொண்டு போனதோ யாருக்கு தெரியும்? ஒருவேளை கடற்கரையில் நின்றிருந்த அந்த கூட்டத்தில் யாரோ ஒருவரின் கையில் அந்த சங்கிலி கிடைத்திருந்தாலும் கூட அவர் திரும்ப கொண்டு வந்து கொடுக்கவா போகிறார்? வாய்ப்பே இல்லை.
இது அங்கே நின்றிருந்த அனைவருக்கும் புரிந்தது, அந்த பெண் அங்கையர்கண்ணியை தவிர. முழு நம்பிக்கையோடு சொன்னார் அங்கையர்கண்ணி, கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும், எப்படியாவது எனக்கு என் தாலி கிடைக்கும். இந்த நேரத்தில் மதுசூதனனுக்கு தற்செயலாக ஒரு ஃபோன் கால். திண்டுக்கல்லிலிருந்து நண்பர் ஒருவர் அழைத்தார். மிக மிக முக்கியமான பிரமுகர் அவர். அவரிடம் மதுசூதனன் தான் திருச்செந்தூர் வந்திருப்பதாகவும் இங்கே தனக்கு ஏற்பட்டிருக்கும் இக்கட்டான சூழ்நிலையை எடுத்துச் சொன்னார். விஷயத்தை முழுவதும் கேட்ட நண்பர், ஒன்று செய்யுங்கள் மதுசூதனன், நேரடியாக போலீஸ் ஸ்டேஷனில் போய் புகார் செய்யுங்கள், தேவைப்பட்டால் என்னுடைய பெயரையும் சொல்லுங்கள். அடுத்த நிமிடமே காவல் நிலையம் போனார் மதுசூதனன். விஷயத்தை கேள்விப்பட்ட போலீசார் கடற்கரைக்கு விரைந்து வந்தார்கள். உடனடியாக கடலில் சிப்பி சேகரிக்கும் தொழிலை செய்யும் ஆட்களை வரவழைத்தார்கள். சுமார் 50 பேர் முழு மூச்சாக கடலில் இறங்கி தேட ஆரம்பித்தார்கள். அந்த பெண் அங்கையர்கண்ணி கடற்கரையோரமாக நின்று கைகளை குவித்து கண்ணீர் வடித்தபடி முருகனுக்கு எத்தனை பெயர்கள் உண்டோ அத்தனையும் சொல்லி மனமுருக வேண்டிக் கொண்டிருந்தார். கார்த்திகேயா, சரவணா, வேல்முருகா, கந்தா, கதிர்வேலா என இடைவிடாமல் முருகனின் பெயர்களை உச்சரித்துக் கொண்டிருந்த அந்த பெண்ணின் குரலை மிஞ்சும் விதமாக உரத்த குரலில் ஒருவர் கத்தினார். கிடைச்சிடுச்சு, நகை கிடைச்சிடுச்சு. எல்லார் கண்களும் குரல் வந்த திசையை நோக்கி திரும்பின. கையில் அந்த 5 பவுன் தங்கச் சங்கிலியை உயர்த்தி பிடித்து கொண்டு கடலில் இருந்து கரையை நோக்கி ஒருவர் ஓடி வந்தார். பளிச்சென அவர் கைகளில் மின்னியது அந்த அங்கையர்கண்ணி பெண்ணின் தாலி. பேச முடியாமல் அந்த பெண்ணின் குரல் உடைந்து போனது. நன்றி, நன்றி, நன்றி என்று திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டு கண்ணீர் வடித்துக் கொண்டிருந்தார். காவல்துறையினர் கூட அந்த மனிதருக்கு நன்றி சொன்னார்கள். ஒரு போலீஸ்காரர் அவரிடம் கேட்டார், வெரி குட், எப்படியோ ஒரு வழியாக அந்த பெண்ணின் நகையை தேடி கண்டுபிடிச்சி கொடுத்துட்டீங்க. ஆமா, உங்கள் பெயர் என்ன? நனைந்திருந்த தன் ஈரத்தலையை தோட்டிக்கொண்டே அந்த மனிதர் அமைதியாக சொன்னார், சரவணன் என்று. நகையை பறிக்கொடுத்த அங்கையர்கண்ணின் கைகளில் அந்த 5 பவன் தாலி செயின் ஒப்படைக்கப்பட்டது. அந்த கூட்டத்தின் முன்னிலையிலேயே அங்கையர்கண்ணியின் கழுத்தில் அந்த தாலியை கட்டினார் கணவர் மதுசூதனன். கோவிலுக்கு உள்ளே சென்று திருச்செந்தூர் முருகனுக்கு 1 பவுன் தங்க சங்கிலியை காணிக்கையாக செலுத்தினார்கள் அந்த குடும்பத்தினர்.
புன்னகை பூத்த முகத்துடன் அந்த பெண் எல்லாருக்கும் நன்றி சொன்னார். எல்லாருமே புன்னகைத்தார்கள். திருச்செந்தூர் முருகன் கூட புன்னகை பூத்தபடி எல்லாவற்றையும் பார்த்து கொண்டிருந்தான். அவனுக்கு தெரியும், கடவுள் நம்பிக்கையோ தன்னம்பிக்கையோ முழுமையான நம்பிக்கை வாழ்வில் எப்போதும் வெற்றியையே தரும்.